அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு அறிவு அதிகம் என்று சொல்வது ஏன் என்பதை பற்றி பார்ப்போம். அமாவாசை என்பது சூரியனும் சந்திரனும் ஒன்றாக சேரும் நாளாகும். அதாவது சூரியன் என்பது சிவன், சந்திரன் என்பது சக்தி மாதா. இந்த சிவனும் சக்தியும் ஒன்று கூடும் நாளில் ஒரு குழந்தை பிறக்குமானால் அதற்கு நல்ல அறிவு, நல்ல சக்தி உண்டாகிறது. இந்த அமாவாசை திதியில் பிறப்பது அவ்வளவு சிறப்பாகும். ஆனால் இதில் பிறந்தவர்களில் பலர் சயின்டிஸ்டாகவும் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பவராகவும் நல்ல தொழில் அமைந்தவராகவும் இருக்கிறார்கள். ஆனால் இதில் சிலர் திருடர்களாகவும் இருக்கிறார்கள், ஏமாற்றுபவர்களாகவும் இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த அமாவாசை திதியில் பிறந்தவர்களுக்கு அறிவு அறிவு அதிகம் என்பதால் இவர்களால் ஒரு வேலையை முடித்துவிட்டு சும்மா இருக்க முடியாது. உடனே அடுத்த வேலை செய்ய வேண்டும் என்ற தாக்கம் இருக்கும். அதே போல இவர்கள் யாரும் செய்ய முடியாத வேலையையே செய்ய விரும்புவார்கள். அறிவு அதிகம் இல்லையா? அதனால் இவர்களுக்கு எப்போதும் அவர் செய்த வேலையை விட நாம் வேறு வேலையை செய்ய வேண்டும், ஒருவர் செய்த வேலையை அதிவேகமாக செய்ய வேண்டும் என்பதை பற்றி யோசித்து அதில் முழு மூச்சாக இறங்கி சாதிக்கும் வல்லமையும் உண்டு. இதனால்தான் திருடர்களும் உருவாகிறார்கள், சயின்டிஸ்டுகளும் உருவாகிறார்கள். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு காரியம் நடக்கும் முன் இவர்கள் யோசிப்பதில்லை. எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மனப்பான்மை இருக்கும். அதனால் இவர்களுக்கு தோல்வி வரும். இந்த மனநிலையை இவர்கள் விட்டுவிட்டால் இவர்களுக்கு எப்போதுமே வெற்றி கிடைக்கும்.
இந்த வெற்றி என்பது இவர்களுக்கு மனநிறைவும் தராது. ஒரு காரியத்தை முடித்து முடித்துவிட்டு உடனே அடுத்த காரியத்திலும் வெற்றி சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமே வந்து சேரும். இவர்களால் தலைமை பொறுப்பை ஏற்க முடியாது. ஆனால் இவர்களால் இவர்களுக்கு தலைமையாக இருப்பவர்கள் பெருமைப்படும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். தலைவர்கள் என்று இருப்பவர்கள் இவர்களை பயன்படுத்தி கொண்டால் அந்த இடத்தில் சிறப்பாக வேலை செய்து பெருமை தேடித் தருவார்கள். இவர்களுக்கு கோபம் அதிகம் வரும். தன்னை யாரும் குறை செய்து குறை சொன்னாலும் இவர்களுக்கு கோபம் அதிகம் வரும். சிவசக்தி சேர்க்கை இல்லையா, அதனால் தங்களை யாரும் குறை சொல்ல கூடாது என்ற எண்ணம் மனதில் இருந்து கொண்டே இருக்கும் இவர்களுக்கு. அப்படி இருப்பதனால் இவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் வேலை வாங்கும் நபருக்கு புகழ் உண்டாகும். அதே போல இந்த அமாவாசையில் பிறந்தவர்கள் சிவன் சக்தி சேர்க்கை என்பதால் அர்த்தநாரீஸ்வரரை வணங்கி வர இவர்களுக்கு எப்போதும் நன்மையே உண்டாகும். அர்த்தநாரீஸ்வரர் என்பது சிவசக்தி சேர்க்கை. ஆகவே இவர்கள் அர்த்தநாரீஸ்வரரை எப்போதும் வணங்க வேண்டும். நேரம் இருப்பவர்கள் கோவிலுக்கு சென்றும் வணங்கலாம். நேரம் இல்லாதவர்கள் தங்கள் வீட்டிலேயே பூஜை அறையில் அண்ணா அர்த்தநாரீஸ்வரர் ஒரு ஃபோட்டோ வைத்து வணங்கி வர இவர்களுக்கு எப்போதும் நல்லதே நடக்கும். இதை கவனித்து செயல்படுவார்களேயானால் இவர்களுக்கு எப்போதும் வெற்றிதான். மேலும் விவரங்களுக்கும் ஜோதிடம் பார்ப்பதற்கும் என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு, அதாவது nine three six four triple one two nine four. நன்றி, வணக்கம்.